ராமநாதபுரம் சின்னக்கடை தெருவில் இயங்கி வந்த மீன் கடைகள் நகராட்சி ஊழியர்களால் திடீரென அகற்றப்பட்டதால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. ராமநாதபுரம் மாவட்டம் சின்னக்கடை தெருவில் அதிக அளவில் மீன் கடைகள் இயங்கி வருகின்றன. இந்த நிலையில் அங்கு வந்த நகராட்சி ஊழியர்கள் மீன் கடைகளை அப்புறப்படுத்தி மீன்களை குப்பை வண்டிகளில் வீசிச் சென்றனர். இதனால் ஆத்திரமடைந்த மீன் வியாபாரிகள் நகராட்சி வண்டியை சிறைப்பிடித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
என்னோட பணம் பூரா போச்சு, என்னோட பணம் பூரா போச்சுங்க, முதல் பூரா போச்சுங்க.
வட்டிக்கு வாங்கி போட்டியில?
வட்டிக்கு வாங்கி போட்டு யாரும் பார்க்குறேன், பணம் பூரா போச்சு. என்னோட்டு என் பணம் பூரா பாருங்க சார், குப்பையில் போட்டு சார். நானா திமுக காரன் சார், இந்த பாருங்க சார், பக்கா திமுக காரன். என்னோட பணம் பூரா குப்பையில் கிடக்கு சார், பாருங்க, எல்லாம் நல்லா பாருங்க, குப்பையில் கிடக்கு.
மதுரையில் பிரபல அம்பிகா திரையரங்கம் இடிக்கப்பட உள்ளதால் சினிமா ரசிகர்கள் வேதனை அடைந்துள்ளனர். 40 ஆண்டுகளாக இயங்கி வரும் அம்பிகா தியேட்டரை இடித்துவிட்டு அங்கு பெரிய வணிக வளாகத்தை அமைக்க உரிமையாளர் முடிவு செய்துள்ளார். வெகு விரைவில் திரையரங்கம் மூடப்பட இருக்கிறது. 18 மாதங்களில் இந்த திரையரங்க வளாகத்தில் புதிதாக 5 மேல் தளங்கள், 2 கீழ் தளத்துடன் கட்டிடங்கள் கட்டப்பட உள்ளது. சென்னை உதயம் தியேட்டரை தொடர்ந்து தற்போது மதுரை அம்பிகா தியேட்டரும் இடிக்கப்பட உள்ளது.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.